வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க, நீங்க பிஸியா இருக்கிற வரைக்கும் நீங்க பின்மாற்றத்துக்குள்ள போக மாட்டீங்க. கண்டிப்பா போக மாட்டீங்க. நீங்க பின்மாற்றத்துக்குள்ள போக மாட்டீங்க. நீங்க பிஸியா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து யோசனைகள், அதை செய்யலாம் இதை செய்யலாம். ஆனா எப்போ ஒரு வாலிபன் வந்து சும்மா இருக்க ஆரம்பிக்கிறானோ, சும்மா என்ன சும்மா இந்த சும்மா இருக்கும், நம்ம சும்மா இருந்துட்டோம்னாலே நம்ம வேலை செய்யாம இருக்கிற அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சும்மா இருக்கிறவனுடைய ஒரு மூளை பிசாசனுடைய தொழிற்சாலை. நான் எல்லா யூத் மீட்டிங்லையும் சொல்லும்போது சொல்லுவேன், சும்மா இருக்கிற ஒரு நபருடைய மூளை வந்து பிசாசனுடைய தொழிற்சாலை. இவன் சும்மா இருக்க ஆரம்பிச்சாலே கை எதையாவது ஒன்று நோண்டும், ஏதாவது போகலான்னு தோணும், எங்கேயாவது பண்ணலான்னு தோணும், அவ்வளோதான் அவ்வளோதான், உடனே பின்மாற்றத்துக்குள்ள விழுந்தாச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எப்பவுமே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க பிஸியா இருக்கிறதற்காக நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க.